வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக ரயில்வே சம்பந்தப்பட்ட பலதரப்பட்ட செய்திகளை தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி.
முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
நம்ம ஐஆர்சிடிசி இந்த ரிஜி அதாவது பதிவு செய்யப்பட்ட அதாவது ரிசர்வ்டு டிக்கெட் வச்சிருக்கக்கூடிய பயணிகளுக்கு பாதுகாப்பை வலியுறுத்தும் பொருட்டு இந்த மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒரு புதிய ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அமுல்படுத்த போகிறாங்க. அது புதிய விஷயம்னு கூட சொல்ல முடியாது, ஏற்கனவே முன்னாடியே இருக்கிறது தான். அதாவது இனி முதற்கொண்டு வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் வச்சிருக்கிறவங்க இந்த ரிசர்வ்டு கோச்சில் ஏற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை கன்ஃபார்ம் ஆகலாத பட்சத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அவங்களுக்கு பணம் திருப்பி வந்துடும். அந்த பாயிண்ட்டை முதல்ல சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு வச்சிருக்கவங்க வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் ரிசர்வ் செய்த கோச்சில் ஏறி இங்கே பயணிக்கக்கூடாது. அதாவது இந்த ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் வச்சிருக்கிறவங்க விரும்பினால் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை வச்சுக்கிட்டு அன்ரிசர்வ் கோச்சில் நீங்கள் பயணிக்கலாம். ஸோ இது இந்த மாதத்துலேருந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடைபெற போகிறங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை அனைத்து ரயில்களும் செல்ல தொடங்கும். இதுதான் முக்கியமான ஒரு அறிவிப்பு. chennai eggmoreக்கும் விழுப்புரத்துக்கும் இடையில உள்ள பல்வேறுபட்ட அந்த விஷயங்களை பூரா சரி பண்ணிட்டாங்க. அந்த சிக்னல் வேலைகள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்க அடிக்கடி இப்போ ட்ரெயினில் போறப்ப கூட பார்த்துருக்கலாம், நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இனி முதற்கொண்டு விரைவிலேயே நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை அந்த வழித்தடத்தில் வண்டிகள் செல்ல தயாராகிவிட்டது. இப்போ அடுத்த ஃபேஸாக என்ன செய்ய போறாங்கன்னா, இந்த விழுப்புரத்திலிருந்து திருச்சி வரைக்கும் உள்ள அந்த காட் லைன், அதாவது விருத்தாச்சலம் வழியாக ஸ்ரீரங்கம் திருச்சி இந்த வழித்தடத்தையும் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லுது அளவுக்கு அதை மாற்றப் போகிறார்கள். அதாவது இதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அந்த ஸ்லீப்பர் கட்டைகளை அப்புறம் மாற்றுவாங்க, இந்த டேமேஜ் ஆன அந்த ரயில் தண்டவாளங்களை அப்புறம் மாற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த அங்கே உள்ள அதாவது கர்வ்ஸ் சொல்லக்கூடிய பூரா சரி பண்ணுவாங்க. எங்கெங்க இடங்கள கர்வ்ஸ் இருக்குதோ அதெல்லாம் வந்து வளைந்து போகக்கூடிய சில பாதைகளை வந்து சரி பண்ணுவாங்க. ஸோ இந்த வேலைகள்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு இந்த chennai முதல் திருச்சி வரை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல தயாராகிவிடும். ஏற்கனவே நீங்கள் chennai டு கூடூர் வழித்தடத்திலையும் பாருங்க, அந்த ஜோலார்பேட்டை வழித்தடத்திலையும் நல்லா வே வேகமாக போகும். ஸோ ஆனால் இப்போதைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தான் போகும், அதுக்கு மேலே போகாது. அதனால இனி நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் போக தயாராகி கொண்டிருக்கிறதுங்கிறது ஒரு தெரிந்த நல்ல விஷயம் அது. ஏன்னா இப்போ நிறைய ப்ரீமியம் ட்ரெயின்ஸ் விட்டாங்க இல்லையா, இந்த வந்தே பாரத், ஜே தேஜஸ் இந்த மாதிரி வண்டிகள்லாம் விடும்போது வந்து நிச்சயமாக வேகத்தை அதிகப்படுத்தினால்தான் இன்னும் அந்த பயண நேரத்தை குறைக்க முடியும் என்பதற்காக இந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. விரைவிலேயே இந்த வேலையானது அப்புறம் மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் பயண நேரம் கணிசமாக குறையும். அடுத்து
இந்த விருதுநகர்ல இருந்து மானாமதுரை வரக்கூடிய அந்த பாதை, விருதுநகர், அருப்புக்கோட்டை, நரிக்குடி, திருச்சுழி இந்த வழியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பாதையானது ரொம்ப நாட்களாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டும்தான் அதில் போவாங்க, அதுக்கு மேலே போக மாட்டாங்க. இப்போ அதுக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதற்கு அனுமதி கொடுத்துட்டார்கள். அதாவது அந்த மணப்பாங்கான இடத்துல வந்து வண்டிகளை வேக வேகமாக ஓட்டி பார்த்து அவைகள் இனிமேல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, ஆரம்பத்தில் இந்த வழித்தடமே வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா, அதாவது இந்த மதுரை வழியாக விருதுநகர் வந்து மதுரை வழியாக திண்டுக்கல் வழியாக திருச்சி செல்லக்கூடிய பாதைக்கு இன்னொரு மாற்று பாதை தான் இந்த விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடி, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை அப்படியே திருச்சி போகிற பாதையானது இந்த குட்ஸ் ட்ரெயினுங்கெல்லாம் போகிறதுக்கு. ஏன்னா அந்த மதுரை வழியாக போனால் நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகும் இருக்காங்க. ஸோ ரொம்ப நாட்களாக மிக மெதுவாக தான் அந்த வண்டி செல்லும். ஆனால் இப்போ இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ் மற்றும் இந்த செங்கோட்டை தாம்பரம் வண்டி இது போல பல வண்டிகள் வந்து இந்த ரூட்டை விட ஆரம்பிச்சிட்டதுனால இப்போ நூற்றி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் செல்லலாம் என்று அனுமதி கொடுத்திருக்கார்கள். ஸோ அதற்கான அந்த ஆதாரபூர்வமான அந்த இதையும் கூட காட்டுறாங்க. அப்புறம் விருதுநகருக்கும் இந்த மதுரைக்கும் இடையில சில இந்த பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த பதினாறு எண்ணூத்தி நாற்பத்தெட்டு செங்கோட்டை மயிலாடுதுறை வண்டியானது இந்த மே மாதம் இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய நாட்களில் விருதுநகரிலிருந்து திருமங்கலம், மதுரை, அந்த திண்டுக்கல் வழியாக திருச்சி செல்வதற்கு பதிலாக விருதுநகரிலிருந்து இந்த அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சி திருச்சி சென்று அப்படியே மயிலாடுதுறை போகும். தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு, மூணு, ஐந்து, ஏழு. ஸோ இந்த வழித்தடத்தில் உள்ளவர்கள் இந்த வண்டியை நீங்க பயன்படுத்திக்கிடுங்க. இது ஒரு பகல் நேர வண்டி. அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி இந்த ஊர்களில் புதிய நிறுத்தமும் வழங்கியிருக்கிறார்கள். ஏன்னா அந்த பக்கம் திருமங்கலம், மதுரை, அந்த திண்டுக்கல் ரூட்ல இந்த ஸ்டாப்புகள்லாம் இப்போ எடுபடுறதுனால இந்த ரூட்ல இந்த ஸ்டாப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஊர் மக்கள் இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வண்டி நம்பர் சைபர் எழுபத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டு மதுரை காச்சிகுடா அந்த எக்ஸ்பிரஸ் சிறப்பு ரயிலானது இந்த ஏழு மே மே மாதம் ஏழாம் தேதி அன்று காலை பத்து நாற்பதுக்கு புறப்பட வேண்டிய அந்த வண்டியானது மதியம் பனிரெண்டு அஞ்சுக்கு புறப்படும் என்று அறிவிப்பு கொடுத்திருக்கார்கள். அடுத்து இந்த விழுப்புரம் ராமேஸ்வரம் வண்டி முதல் நாள் நானே வந்து ஸ்டேஷன்ல பார்த்துட்டேன். பரவாயில்லாம இருக்குது. ஆனால் நிறைய வேக்கன்ட் இருக்குது, நிறைய இடம் காலியாக தான் இருக்குது. அதில் இன்னைக்கு தான் பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு ஆறு அன்ரிசர்வ் பெட்டி இருக்குது. ஸோ அன்ரிசர்வ் பெட்டி தாராளம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து ஏறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக குறைந்த நேரத்தில் விழுப்புரத்துலேருந்து ராமேஸ்வரம் வருவதற்கு இந்த நல்ல வண்டி இதுதான். குறிப்பாக வந்து மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ முதல் நாள் இன்னைக்கு மே மாதம் இரண்டாம் தேதி காலையில் இப்போ பார்த்தேன் அந்த வண்டியை. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் லேட்டாக தான் வந்துச்சு. ஆனால் திருப்பி வரும்போது ஒரு அரை மணி நேரம் லேட்டில் இந்த மானாமதுரை கிராஸ் பண்ணி போச்சு. ஆனால் வண்டியில நிறைய பெட்டி அன்ரிசர்வ் பெட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஸோ அடுத்த வாரம் கூட நான் chennai யிலேருந்து இந்த மானாமதுரைக்கு இங்கே ராமேஸ்வரம் வர்றதுக்கு வந்து இந்த ட்ரெயினில் தான் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கிறேன்.
ஒரு ஆறு ஏழு பெட்டி அன்ரிசர்வ் பெட்டி.
அங்கேருந்து உங்களுக்கு இரவு பன் பதினொன்று பதினொன்று ஐம்பதுக்கு மேலே அந்த வண்டியை பிடிச்சி விழுப்புரத்தில் இறங்கி விழுப்புரத்தில் டிக்கெட் இந்த வண்டிக்கு ஈஸியாக இருக்குது. இதை பிடிச்சி தான் அங்கே வர போகிற மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான வீடியோ ஒன்று கிடச்சிருக்கு. மே மாதம் இரண்டாம் தேதி அந்த ஸ்ரீநகர் காஷ்மீரில் உள்ள இந்த குல்மார்க்குங்கிற இடத்துல இப்போ நிறைய பேர் வந்து ஓரளவுக்கு நார்மலாக உள்ள போயிட்டு வராங்க. சுற்று சுற்றுலா பயணிகள்லாம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கிறாங்க. எனவே இந்த வீடியோ உங்கள் பார்வைக்கு. ஸோ காஷ்மீரை பற்றி அளவுக்கு மீறிய பயம் ஒன்றும் அப்படி தேவையில்லை என்று இந்த வீடியோ பார்க்கும்போதே நமக்கு தெரிய வருகிறது. என்ன நண்பர்களே, ரயில்வே சார்ந்த இந்த தகவல்கள் பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பேஜில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க செல்போன்ல ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிடுங்க. நாம அழைச்சிட்டு போகக்கூடிய டூர் பேக்கேஜ் பற்றிய அனைத்து விவரங்களும் உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன்ல கிடைக்கும். நன்றி, வணக்கம்.